வேல் முருகனுக்கு அரஹரோஹரா. திருச்செந்தூர் முருகனை பற்றி வந்த திருப்புகழ் இது. இன்பமும் துன்பமும் அப்படின்னு ஆரம்பிக்கும். இதில் என்னென்னா, முருகா உன்னோட நான் அடியேன் அப்படிங்கிற பேர் எனக்கு கிடச்சி அதனால் நான் மனமகிழணும் அப்படிங்கிற மாதிரி அமைந்த பாடல். இந்த பாடலோட வரிகள் நிறைய இடத்துல கிடைக்கல, அதனால நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த வரிகளை உங்களுக்கு சேர்க்குறேன், நீங்கள் அதை பார்த்து பயன்பெறலாம். பாட்டுக்கு போகலாம். இன்பமும் துன்பமும் சந்ததம் கொண்டு சென்று இங்கும் அங்கும் சுழன்றிடுமாய துன்ப என் கும்பி அங்கம் தவிர்த்து உன் பெரும் தொண்டன் என்று உய்த்து உளம் கலியேனோ புன்குருந்து உந்தியும் சந்ததம் சிந்தி முன் பொங்கி வெண்சங்கு எறிந்து அலை வீசும் தன் பொருந்தம் பசும்பொன் சொரித்து எங்கனம் தந்திடும் செந்திலம் பெருமாளே அப்படிங்கிற மாதிரி அமைந்த பாடல் ரொம்ப அழகானது. சில இடத்துல இதை திருப்புகழில் சேர்க்காம தனியாக ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் ரெண்டு மூணு சைட்டில் இது திருப்புகழ்லையும் இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, முருகனோட பாடலை ப பாடி மகிழலாம். இன்பமும் துன்பமும் சந்ததம் கொண்டு சென்று இங்கும் அங்கும் சுழன்றிடுமாய. நம்ம வாழ்க்கையில் எல்லாமே ரெண்டு, இரவு பகல் அந்த மாதிரி எல்லாமே ரெண்டு இந்த மாய உலகத்தில். அது மாதிரி மனிதனாக பிறந்தவனுக்கு இன்பம் துன்பம்ங்கிறது ரெண்டும் மாறி மாறி தான் வரும். இந்த இன்ப துன்பத்திலேயே நம்ம உழண்டுண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதனால் என்ன பண்ணுறோன்னா, நம்ம புலன்களை எல்லாம் அந்த இன்பத்தை நோக்கி, அந்த துன்பம் நமக்கு எப்போவுமே கஷ்டமான விஷயம் இல்லையா? ஸோ அந்த இன்பத்தை நோக்கி நம்ம புலனை செலுத்திட்டு இருக்கோம். அதோட எண்டே கடைசியில் துன்பமாக தான் முடியுது. எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த எஞ்சான் உடம்புல நம்ம ஒரு ஜான் வயிறு, மற்ற ஏழு ஜானும் இந்த ஒரு ஜான் வயிறுக்காக வேலை பண்ணுறது. ஆனால் அது அந்த ஒரு ஜானை திருப்திப்படுத்தி அப்படியே நிறுத்த முடியுதான்னு பார்த்தா இல்லை, திருப்பியும் பசி, திருப்பியும் ஓடு, திருப்பியும் பசி, திருப்பியும் ஓடு. அதனால தான் பசி பிணி அப்படிங்கிறோம். ஸோ இந்த ஓட்டம் வந்து தொடர்ந்துட்டே இருக்குது. இந்த ஓட்டம் நின்று இந்த புலால் உடம்பை, இந்த மாமிசமாக இருக்குது இப்போ நம்ம உடம்பு, இந்த உடம்பு சுத்தமான உடலாகணும். சுத்த பிரம்மம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சுத்தமான உடம்பாகணும். அந்த மாதிரி உடம்பாகி எப்போவுமே நான் உன்னோட அடியேன் அப்படிங்கிற பேரோட நான் வாழ மாட்டேனா, அந்த மன மகிழ்ச்சி எனக்கு கிடைக்காதா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ கேட்கும் பொழுது என்ன சொல்கிறாருன்னா, இந்த திருச்செந்தூர் பற்றி சொல்கிறாரு. அங்கே வந்து திருநெல்வேலி பக்கத்தில் தானே திருச்செந்தூர். திருநெல்வேலியில் ஒரு அழகான நதி ஓடிட்டுருக்கு. அந்த நதி என்ன பண்ணுமா, வரும்பொழுது பொதிகை பொருணை அப்படின்னு அந்த நதியோட பேர். இப்போ வந்து அந்த நதிக்கு தாமிரபரணி சொல்கிறோம். அந்த நதி எங்கேருந்துன்னா பொதிகையிலேருந்து வருதான். வரும்பொழுது அங்கேருந்து சந்தன மரங்கள் எல்லாம் அடிச்சிட்டு வருதான். அந்த நதியோட வல்லமை எப்படி இருக்குன்னா, சங்குகளை கொண்டு வந்து நதிக்கரையில் போடுற அளவுக்கு அந்த நதிக்கு வந்து ஒரு வல்லமை இருக்காம். அப்படி இருக்கும் பொழுது அங்கே இருக்கிற மக்களுக்கு என்ன வல்லமை இருக்கும், அவங்க எவ்வளோ முருகனை, ஏன்னா அங்கே முருகன் இருக்கான்னு சொல்லிட்டு அந்த நதி வந்து வாசனையாக அவ்வளோ அழகாக அவனை பார்க்கறதுக்காக ஓடி வருதான். அப்போ அங்கே இருக்கிற மக்களுக்கு எவ்வளோ பக்தி இருக்கும், அவங்கெல்லாம் முருகனை எப்படி தொழுவாங்க. ஸோ அந்த மாதிரி நானும் ஒரு பக்தன் ஆகணும். இந்த மாயத்துலேயும் மாய வலையிலேருந்து வெளியே வந்து உன்னை எப்போவுமே சிந்திக்கக்கூடிய அடியேங்கிற பேர் எனக்கு வரணும், செந்தில் ஆண்டவரே பெருமாளே அப்படின்னு கேட்குற மாதிரி அமைந்த ஒரு சின்ன அழகான திருப்புகழ். இதை குழந்தைங்களுக்கு கூட சொல்லித்தரலாம். இதை நம்ம படிக்க படிக்க நமக்குள்ளே இருக்கிற அழுக்குகள் வெளியேறி நம்ம பரிசுத்தம் ஆக்கப்படுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.